அல்லாஹு தாலா நேரடியான போராட்டத்தில் மனமாற்றத்திற்கு ஒரு பங்கு வைத்திருக்கிறானோ, அதே போல சில விஷயங்களை இறைவன் இன்டிரெக்டாக, நேரடியாக அல்லாமல் எமது மனதில் செல்வாக்கு செலுத்தி எம்மை மாற்றக்கூடிய அம்சங்களாக இறைவன் வைத்திருக்கிறான். குறிப்பாக சொல்வதென்றால் வணக்க வழிபாடுகள். வணக்க வழிபாடுகள் இருக்கிறது நம்மளுக்கே தெரியாமல், நாங்க எப்படி நினைக்கிறோம்னா நேரடியாக நடந்தால் மட்டும்தான் மாற்றம், அப்படி அல்ல. நமக்கே தெரியாமல் நாம் சில விஷயங்களை பேணி வருவது எங்களோட உள்ளத்திலே உள்ள கெட்ட விஷயங்களை அகற்றி நல்ல விஷயங்களை உருவாக்கும் போராட்டம். உதாரணத்துக்கு நான் ஒன்றை சொல்கிறேன் சகோதரர்களே. உடலில் மனிதர்கள் அடிப்படையில் தலைவலி, வயிற்று வலி, வருத்தங்கள் இதெல்லாம் நம்மளுக்கு இருக்கும். இதை ஒருவர் கண்டுகொள்ளாமல் சாதாரண விஷயம் தான், வெறும் கண் வருத்தம் தான், வெறும் பல்லு வலி தான், வெறும் ஒரு கால் உளைச்சல் தான் அப்படி என்று ஒரு ஆள் விட்டு விட்டார்னு வைங்களே, என்ன நடக்கும்? கொஞ்சம் பெருசாகி வளர்ந்து போய் ஒரு நாற்பத்தஞ்சு வருஷத்துல என்ன செஞ்சிருவாரு? அவருடைய நிலைமை தலைகீழாக மாறி ஒரு ஆரோக்கியமற்ற ஒரு மனிதனாக மாறுவார். ஒருவர் இதை அடையாளம் கண்டுகொள்றாரு. அடையாளம் கண்டுகொண்டு அதை மாற்றுவதற்காக போராடி ட்ரீட் பண்ணி உடம்புல எக்ஸசைஸ் எல்லாம் எடுத்து வைத்துக் கொண்டார் வைங்களே, இறைவனுடைய சுன்னா என்ன? ஒரு நீண்ட காலம் என்ன செய்வாரு? ஒரு ஆரோக்கியத்தை இறைவன் என்ன செய்வான்? கொடுப்பான். இது உடலுக்கும் தான் உள்ளத்துக்கும் தான். உடலில் உள்ள குறைபாடுகள் போன்று உள்ளத்திலே குறைபாடுகள் இருக்கின்றன. அதை சின்ன சின்ன குறைபாடு தானே என்று கண்டுகொள்ளாமல் விட்டு விட்டு விடாமல் அதை கவனத்தில் எடுக்க வேண்டும், யோசிக்க வேண்டும், மாற்றத்துக்கான முயற்சி எடுக்க வேண்டும். நிச்சயமாக உடல் எப்படி ஆரோக்கியமாக மாறுமோ அதுபோல உள்ளம் ஒரு ஆரோக்கியமான உள்ளமாக நிச்சயமாக மாறும். அதற்கு துணை செய்யக்கூடியவைகளில் ஒன்றுதான் இந்த வணக்க வழிபாடுகள். இந்த வணக்க வழிபாடுகள் பாருங்க, அல்லாஹ் தஆலா தொழுகையை கடமையாக்கி இருக்கிறாங்களுக்கு. நாளை மறுமையில் நம் சொர்க்கம் போவதற்காக அல்லாஹ் தஆலா கடமையாக்கி இருக்கிறான். ஆனா அதனுடைய இன்டிரெக்ட் ரிசல்ட் என்ன தெரியுமா? இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். தொழுகை என்ன செய்யும்? மானக்கேடான அருவருக்கத்தக்க விஷயங்களை விட்டும் தடுத்து விடும். தொழுகை எப்படி தடுக்கும்? குர்ஆன் சொல்லுதா இல்லையா? தொழுகை எப்படி தடுக்கும்? டைரக்டாக நம்ம தொழுகிறோம், நம்ம என்ன செய்யறோம்? ஒது எடுக்கிறோம், தொழுகிறோம், இறைவனை வணங்குகிறோம், சுஜூது செய்கிறோம், அழுகிறோம், பிரார்த்திக்கிறோம். ஆனால் இந்த தொழுகை கடமை நிறைவேற்றுகின்ற வேலை மாத்திரமல்ல, ஒருவனை மானக்கேடான விஷயங்களை விட்டும் தடுக்கும் என்று இறைவன் சொல்லுகிறான் என்றால், ஒரு இபாதத்தில் இன்டைரக்டாக மனமாற்றத்துக்கு வெற்றிக்கான வழி உண்டு என்பது அர்த்தம். அதுல வெற்றிக்கான ஒரு நம்மளுக்கு தெரியாமலே ஒரு மனிதர் என்ன செய்யறாரு? ஒரு பாவத்திலே மாறுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார், அல்லது ஒரு இபாதத்திலே உள்ள குறையை நிரப்ப முயற்சி செய்து கொண்டிருக்கிறார், அல்லது ஒரு கெட்ட குணத்தை மாற்ற முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். இந்த முயற்சியில் அவர் வெற்றி பெற வேண்டுமா, தொழுகையை அவர் கடைபிடிக்கிறார் வைங்க, இதுல போராடி அவர் ஏழாம் போயிடுச்சு. ஆனா ஒரு விஷயத்துல உறுதியாகிறார், இதைத்தான் நம்மளுக்கு மாத்த இயலாது. ஐந்து நேரம் தொழுகையும் நான் அப்படி அக்யூரேட்டா ஒழுங்கா டைமுக்கு பங்க்சுவாலிட்டியோட தொழுதுறணும், உறுதியா நிற்கிறார், அதுல மட்டும் போராடுவோம் நினைக்கிறார். நிச்சயமாக அந்த தொழுகை அவரை மாற்றிவிடும். நிச்சயமாக அந்த தொழுகை இன்று இல்லாது விட்டாலும் நாளை இல்லாது விட்டாலும் அவரை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அது தூரப்படுத்திக் கொண்டே போகும், தூரப்படுத்திக் கொண்டே போகும் என்பதை மறந்து விடக்கூடாது. ஒருவர் நினைக்கிறார், நான் வந்து என்ன செய்யக்கூடாது, விபச்சாரம் இது போன்ற ஒழுக்கக்கேடுகள் ஈடுபடக்கூடாது. ஆனால் பார்வையிலோ பாடல் கேட்பதிலோ சினிமா பார்ப்பதிலோ தவிர்க்காமல் நின்றார் வைங்களேன், நிச்சயமாக இது அவரை அங்கு கொண்டு போய் சேர்க்கும், இது அவரை அங்கு கொண்டு போய் சேர்க்கும். அதே மாதிரி தொழுகை என்பது அவர் பாவத்தில் ஒரு போராட்டத்தை நடத்தி கொண்டு இஹ்லாசோடு முறையாக அவருடைய சுனன்களை எல்லாம் பேணி தொழுது வந்தார் என்றால் நிச்சயமாக அவரை அது என்ன செய்யும், நல்ல வழியின் பக்கம் திருப்பி மானக்கேடான விஷயங்களை விட்டும் அகற்றும். அதே போன்றுதான் அன்புள்ள சகோதரர்களே, அஸ்ஸௌமு ஜுன்னா, நோன்பு என்பது ஒரு கேடயம். நோன்பு என்பது ஒரு கேடயம். தொழுகைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அல்லாஹ் தஆலா மானக்கேடான அருவருக்கத்தக்க விஷயங்களை விட்டும் தடுக்கும் என்று சொன்னார்களே, இதே ஒரு உதவியை இந்த நோன்பு எங்களுக்கு செய்து தரும். இதே போன்ற ஒரு உதவியை இந்த நோன்பு செய்து தரும். நோன்பு பிடிக்கிறோம், இறைவன் ஒரு வணக்க வணக்க வழிபாட்டை எங்களுக்கு சொல்லி இருக்கிறான், நாங்கள் நோன்பு பிடிக்கிறோம். ஆனால் அது ஒரு இன்டைரக்டான ஒரு உதவியையும் செய்து என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். என்ன உதவி? உங்களுக்கு ஒரு கேடயமாக பயன்படும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில அறிவிப்புகளில் வருகிறது என்னது, ஜுன்னத்தும் மினன்னார், நரகத்திலிருந்து தப்புவதற்கான ஒரு கேடயம். மாலம் யஹ்ரிகஹா, அவரே அதை முறித்துக் கொள்ளாத வரைக்கும், பில் கீபா, புறம் பேசுவதன் மூலம். தாரமியிலே வரக்கூடிய செய்தி. இந்த கேடயத்தை புறம் பேசி அவரே முறித்துக் கொள்ளாத வரைக்கும் அந்த கேடயம் சேஃப்டியாக இருக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த கேடயம் எப்படி சேஃப்டியா இருக்கும்? நீங்க உடைச்சிக்கலாம், ஒரு கேடயம் உங்களுக்கு தரப்பட்டிருக்கு, நீங்க நோம்பாளி, நோம்பு பிடிக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு கேடயம் தரப்பட்டிருக்கிறது, பாவத்தை விட்டு உங்களை தடுக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா சக்தி அதுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு நீங்க போராடி கொண்டிருக்கிறீங்களே, அதை விட ஒரு உபரியான ஒரு சக்தி அதுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வழங்குதலை, அந்த கேடயத்தை நீங்க முறையாக பயன்படுத்தினீங்க என்று சொன்னால் அன்புள்ள சகோதரர்களே, முறையாக உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். புறம் பேசுவதன் மூலம் அதை நீங்கள் உடைத்துக் கொண்டீர்கள் என்றால் கேடயத்தை நீங்க உடைக்கிறீங்கன்னு அர்த்தம். கேடயத்தை நீங்கள் உடைக்கிறீர்கள் என்பது அர்த்தம். இன்னொரு செய்தியிலே வருகிறது, கஜுன்னத்தில் காத்தில் ஃபில் ஹர்ப், யுத்தத்திலே போராடி கொண்டிருக்கிறவனுக்கு கேடயம் எப்படி உதவுகிறதோ அது போன்று இந்த நோன்பு அவருக்கு உதவுகிறது. இதில் கவலையான விஷயம் என்ன தெரியுமா? கேடயம் என்பது எங்களுக்கு ரமலான்ல மட்டும்தான் ஞாபகம் வருது. நோன்புக்கு சொல்லப்பட்டது விளங்கிட்டா? அது சொல்லப்பட்டதுக்கு நோன்புக்கு. நிறைய ஹதீஸ்கள் ரமலானுக்கு மட்டும்தான் ஞாபகம் வருது. அல்லாஹ்விடத்தில் லஹுலூஃபு ஃபமிஸ் அத்யபு இன்தல்லாஹி அத்யபு இன்தல்லாஹி மின் ரீஹில் மிஸ்க். கஸ்தூரியை விட அல்லாஹ்விடத்தில் ஒரு நோம்பாளியுடைய வாயின் வாடை பெருமதியானது என்று வருது ரமலானில் மாத்திரம். ஏன் திங்கள் இல்ல, வியாழன் இல்ல, பதிமூணு பதினாலு பதினஞ்சு இல்ல, அரபா நோன்பு இல்ல. அரபா நோன்பு ஆசுரா நோன்பு என்பது ஒரு அளவில் இருக்கிறான் வழங்கிட்டா, மற்றபடியான நோன்புகள் எதுவும் இல்லை. அந்த ஹதீஸ் அது இருந்தாலும் கூட இந்த ஹதீஸ் அதுக்கு யூஸ் ஆகல, ரமலான் மாசத்துக்கு யூஸ் ஆகுது. அப்படி அல்ல, எல்லா நோன்பையும் குறிக்கக்கூடிய செய்தி இது. நோன்பு என்பது ஒரு முஃமினுக்கு ஒரு கேடயம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, கேடயம் என்றால் என்ன? எங்களுக்கு எக்ஸ்ட்ரா பவர். ஒருவன் சக்தி உள்ளவனாக இருக்கிறான், யுத்த காலத்தில் யுத்தம் செய்கிறான், அவனுக்குரிய ஒரு உபரியான ஒரு பாதுகாப்பு தான் கேடயம். கேடயம் இல்லாதவன் வீரனாக இருந்தாலும் சில பொழுது என்ன செய்வான்? தோல்வி அடைய வாய்ப்புண்டா இல்லையா? கேடயம் இல்லாதவன் வீரன், ஆனால் யுத்த காலத்தில் அவன் தோல்வி அடைய வாய்ப்புண்டு. ஆனால் கேடயம் உள்ளவனுக்கு நிறைய சான்ஸ் உண்டு. என்ன சான்ஸ்? வெற்றி பெறுவதற்கான சான்ஸ் என்ன செய்கிறது? நிறைய உண்டு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நோன்பு என்பது இறைவனது புறத்திலிருந்து எமக்கு தரக்கூடிய தரப்படக்கூடிய ஒரு அதீத சக்தி சகோதரர்களே, எங்களுக்கே தெரியாமல் வரக்கூடிய சக்தி. காரணம், நாம் இறைவனுக்காக ஒரு விஷயத்தை விடுவதற்கு தயாரான மனோநிலையில் ஆக்கப்பட்டு விடுகிறோம். அதான் முக்கியமான. இறைவனுக்காக சாப்பாட்டையும் குடிப்பதையும் விடுகின்ற மனோநிலைக்கு நாங்கள் ஆக்கப்பட்டு விடுகிறோம். நமக்கு விருப்பமான சாப்பாடு இருந்தாலும் கூட வானா, விருப்பமான அந்த குடிப்பதற்கு எதுவும் இருந்தாலும் கூட வேண்டாம் என்கின்ற மனோநிலைக்கு நாம் தள்ளப்பட்டுகிறோம். இந்த வேண்டாம், இறைவனுக்காக வேண்டாம் என்று சொல்லுகின்ற மனோநிலை இருக்கிறது, இது உங்களில் ஒரு கேடய சக்தியை உருவாக்கும். இது உங்களில் என்ன செய்யும்? ஒரு கேடய சக்தியை என்ன செய்யும்? கேடய சக்தியை உருவாக்கும் என்பது அர்த்தம். அன்புள்ள சகோதரர்களே, அப்ப நினைத்து பாருங்கள், இறைவனுக்காக ஹலாலான ஒன்றை விடக்கூடிய மனோநிலைக்கு நாம் வந்தால், இறைவனுக்காக நாம் ஹலாலான ஒன்றை விட்டுவிடக்கூடிய மனோநிலைக்கு வந்தால், ஹலாலான என்ன சாப்பாட்டை விடுகிறோம், குடிப்பதை விடுகிறோம், திருமண உறவில் நம்மளுக்கு அனுமதிக்கப்பட்டவைகளை விட்டு விடுகிறோம். இப்படி இருக்கக்கூடிய ஒரு மனிதன் நிச்சயமாக ஹராத்தை விடுவதற்கோ மன மனோபாவத்திற்கு வருவான். அவன் ட்ரை பண்ண வேண்டிய அவசியம். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, கேடயம்னா நம்மளா ட்ரை பண்ணணும், அப்படியெல்லாம் இல்ல. நோன்பை ஒழுங்கா பிடிச்சா போதும். நோன்பை இஸ்லாம் எப்படி சொல்கிறதோ அப்படி பிடித்தால் போதுமானது. நீங்கள் எக்ஸ்ட்ராவாக பயப்படுகின்ற எத்தனையோ விஷயங்கள் உங்களை விட்டு என்ன செய்துவிடும், அது அகன்று விடும் என்று இஸ்லாம் எங்களுக்கு என்ன செய்கிறது, சொல்லித் தருகிறது சகோதரர்களே. ஆனால் உண்மையில் ரமலானை, நோன்புகளை நாம் அப்படி பயன்படுத்துகிறோமா என்று நினைத்து பாருங்கள். ஒரு கேடயமாக எங்களுக்கு மாற வேண்டும் என்கின்ற ஆசையோடு அதை பயன்படுத்துகிறோமா? எமது குணங்களிலே உள்ள கெட்ட துர்க்குணங்களை, கெட்ட பாவங்களை, கடமையில் உள்ள குறைபாடுகளை தஸ்கியா செய்வதற்கு இந்த தொழுகை உதவுவது போல் இந்த ரமலானும் உதவும் என்கின்ற மனோநிலையோடு பார்க்கிறோமா? இல்லை. அன்புள்ள சகோதரர்கள், ஒரு கவலையான ஒரு விஷயம். ரமலான் வருகின்ற பொழுது நபித்தோழருடைய காலத்தில் அந்நியர்களால் ரமலான் எப்படி பார்க்கப்பட்டிருக்கும்? பசியோடு இருக்கிற மாதம் என்று பார்க்கப்பட்டிருக்கும். அப்படியா இல்லையா?
ஆனால் இன்றைக்கு இந்த மீடியா அறிதாலெல்லாம் ரமலான் எப்படி பார்க்கப்படுது தெரியுமா? அந்நியற்ற சாப்பாட்டு மாதம் மாதிரி என்ன செய்கிறது, பார்க்கப்படுகிறது. ஏன்? சஹர காட்டுறான் டிவியில, சஹர டிவியில காட்டுறான். என்ன வெரைட்டியான சாப்பாடு தெரியுமா போட்டு காட்டு. அதானே காட்டுவான். நோமல் சோறை காட்டுவானா வீடியோல? காட்ட மாட்டான். ஃபுல்லா பெருசா உள்ளதான் காட்டுவான். இஃப்தார் டைம்ல அது இனி என்னது பலவிதமான இது. இதுல நினைச்சு பாருங்க, நம்ம காலையில சோறு தந்தா சாப்பிடுறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க? நிறைய பேர் குறைவு. காலையில சோறு சாப்பிட மாட்டான். ஆனா சஹருக்கு சோறு சாப்பிடுகின்ற மனோநிலை எப்படி வந்திருக்கும் நினைச்சு பாருங்க பாப்போம். எங்கேயா ஹதீஸ்ல வந்திருக்குது? அப்படி இல்ல. ஒரு நாட்டு பழக்கமா காலையில சாப்பாடு சோறுதுன்றது இல்ல. எப்படி வந்தது? எமக்கு ஊட்டப்பட்ட ஒரு பயம் இன்றைக்கு பிராக்டிக்கலி பார்க்கிறோம். சகர் சாப்பாடு என்பது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, பகல்ல ஸ்ட்ராங்காக நிற்பதற்காக தரப்படுகின்ற ஒரு சாப்பாடு. இந்த மனோநிலை வந்தவுடன் அதுக்கு ஏத்த மாதிரி தான் சாப்பிடுறான். அதுக்கு ஏத்த மாதிரி சாப்பிடணும் என்ன, பகலுக்குரிய சோறு சஹருக்கு ரீப்ளேஸ் ஆகணும், அப்படித்தானே? அங்க வந்துடணும். அது மாத்திரமல்ல, சாப்பிடக்கூடிய சில பெற்றோர்கள் பாங்கு சொல்ற நேரத்துல தண்ணியை குடித்தா, டக்குன்னு தண்ணியை குடி, கொஞ்சம் தண்ணி அதை குடிக்க வைக்கிறாங்க. அப்ப சின்ன வயசுல என்ன நினைக்கிறோம் நாங்க, பாங்கு சொன்னா ஒரு மெடர் தண்ணி குடிக்கிற சுண்ணத்தா இருக்கும் அப்படி என்று நினைக்கிறோம். உனக்கு இருக்க போற மகனே தண்ணியே கிடையாது, அதனால குடிச்சிருப்ப என்றுதான் அது. ஒரு முறை என்னது, ஒரு முறை தண்ணி குடிக்கிறது. அதுல உரப்புக்கு வேணுமா பாலுக்கு சாப்பாட்டை போட்டு அப்படி ஆக்கி பெண்கள் இரவுல விழித்திருக்கிறாங்க. கானு கலீலம் மினல் லைலி மா யஹ்ஜஊன் வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன். இரவுல கொஞ்சம் தான் தூங்குவார்கள், சஹர் நேரத்தில் இஸ்திக்ஃபார் செய்வார்கள். பெண்களுக்கு தான் ஆண்களுக்கு தான். நாம் திரும்பி போகின்ற நேரம் சுபவுடைய நேரம் நெருக்கமாக இருக்கும், ஆண்களும் பெண்களும் தான். ஆனா இன்றைக்கு பெண்கள் ரெண்டு மணிக்கே எழும்பிடுறாங்க. ரேடியோ இபாதத்து செய்யும், அஸ்மா உல் ஹுஸ்னா அதெல்லாம் போய் கொண்டிருக்கும். இவர்கள் சஹருடைய வேலைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பார்கள். ஏன்? சின்ன சாப்பாடு அல்லையே, பகலுக்கு இருக்கிற சாதாரண சாப்பாடா இல்லை, அன்றைக்கு நாள் ஃபுல்லா தாங்க வேண்டிய சாப்பாடு. அதனால டோட்டல் வேலைக்கு அவங்க இறங்கிடுறாங்க. அன்புள்ள சகோதரர்களே, சாப்பாடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தஸஹரு ஃபஇன்ன ஃபி ஸுஹூரி பரக்கா, தஸஹரு ஃபஇன்னல் யஹூத லா யதஸஹரூன். சஹர் செய்யுங்கள், சஹரிலே பரக்கத்து இருக்கிறது, யஹூதிகள் சஹர் செய்வது கிடையாது. இதுக்குத்தான் சஹரே ஒழிய பகலை தாங்கி பிடிவதற்கு என்று நம்ம ஒரு விளக்கம் வச்சுக்கிறோமே, யார் சொன்னது? எந்த ஒரு ஆரம்பகால இஸ்லாமிய அறிஞர்களும் இப்படி ஒரு விளக்கம் கொடுத்ததை பார்த்திருக்கிறோமா? அப்படி இல்லை சகோதரர்களே. நம்ம என்ன பார்க்கிறோம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவார்கள் வீட்டுக்கு, சாப்பாடு ஏதாவது இருப்பான்னு கேட்பாங்க. இல்லைன்னா ஆன சாயிம், இன்னும் சாயிம் நான் நோம்பாளின்னு சொல்லிட்டு போவாங்க. இல்லாட்டி இதுக்கு தான் ரசூலுல்லாஹ் வழிகாட்டினாங்களா? இல்லை. சிம்பிளாக முடிக்க வேண்டியது இல்லாததுனால நிறைய சாப்பிட்டோமா, கொஞ்சம் பேர் பத்து நிமிஷம் தான் என்னை இறுக்கி சுபவுக்கு பள்ளிக்கு போறதுக்கு செட்டியில இருந்துருவாங்க, அவ்வளவுதான். ஏன்? நிறைய திண்டா நிறைய தூங்கணும், நிறைய திண்டா என்ன செய்யணும்? நிறைய தூங்க வேண்டும். அதுல சுபகு தொழுது விட்டு எல்லோரும் எங்க நாடுறது? நேர பெட் தூக்கம். ஏன்? வளமையாக இரவு தொழாதவர்கள் அன்றைக்கு இரவு தொழுதா என்ன செய்யும்?
தூங்கத்தான் உன சுபகுக்கு போறோம். வளமையா தொழாதவங்க அன்றைக்கு தொழுதா என்ன செய்யணும்? திடீர்னு ஒரு நாள் பிஸி ஆகி ஒரு நாள் முழு நாள் இபாதத்தை செஞ்சு தூங்குறது வேற. டெய்லியே தொழாதவர்கள் அன்று இரவு தொழுதம்டா இன்றைக்கு நிறைய முடிச்சிட்டோம், அப்ப பன்னெண்டு மணி வரைக்கும் விடப்படாத என்னது நம்ம தூக்கம் என்று என்ன செய்யறோம்? சுபகு முடிஞ்சு தூங்குகிறோம். தூக்கம்டா சும்மா பின்ன தூக்கம் அல்ல, தூக்கிட்டு போக தூங்க போகல என்னது அஸ்ஸாயிமு ஃபீ இபாதத்தின் வலவ் கான ராகிதா, தூங்கிக் கொண்டிருந்தாலும் நோம்பாளியின் தூக்கமும் வணக்கமே அப்படி என்று ஒரு மிகவும் பலகீனமான ஒரு செய்தியை மக்களுக்கு மத்தியில சொல்லி இவர் எழும்புறார் பதினோரு மணிக்கு, நோம்பாளியின் தூக்கமும் வணக்கம், இன்னும் தூங்கு விளங்கிட்டா? நோம்பாளியின் தூக்கமும் வணக்கம் என்று அல்லாஹ்வும் சொல்லாத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாத செய்தியை விட்டு மக்கள் மத்தியில் அது பதிஞ்சு அவன் தூக்கமும் வணக்கம் என்று நினைத்து என்ன செய்கிறான்? தூங்கிக் கொண்டே இருப்பதை பார்க்கிறோம். சிலர் மார்க்கப்பட்டில்லாது விட்டால் அசர் வரைக்கும் போது அஸ்ஸௌமு ஜுன்னா, நோன்பு கேடயமாகுமா? நோன்பு கேடயமாகுமா நான் கேட்கிறேன். நோன்பு கேடயம் நோன்பை முறையாக பிடிச்சவர்கள். நீங்க பாவத்தில் விடுவதற்கான போராட்டம் ஒரு சைட்ல வைங்க, நோன்பை முறையாக பிடித்தீர்கள் என்றால் உங்களுக்கு பாவத்துக்குரிய ஒரு கேடயமாக மாறும் நோன்பை சரியாக செய்தால். ஆனால் அந்த நிலை இன்று மாறி இருப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த நிலை உணவு இஃப்தாருடைய உணவுகள் எல்லாம் காட்டப்படுகின்ற அந்த வீடியோ காட்சிகள் எல்லாம் பார்க்கின்ற பொழுது ஹலால் ஹராம் கிடையாது, இஸ்லாம் இதை தடை செய்யவில்லை, நம்ம எவ்வளவு சாப்பிடலாம், அதில் பிழை கிடையாது. ஆனால் சில இட ஹலால்களை நாம்